ஹாய்ங்க, பாப்பாஸ்ரீ சேனல் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த பதிவில் முசுமுசுக்கை கீரையுடைய பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் தான். இது ஏன் இந்த இலையை பாருங்கள், தெரியாதவங்களுக்கு பாருங்கள். இதை கொடியை இழுத்தோம்னா அறுந்து போயிடும். நல்ல வந்து ஒரு பப்பாளி இலை பெருசாக இருக்கும். அதே போல் இது சின்ன இலையாக தொட்டு பார்த்தோம்னா கரும்பச்சையில் வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும், வறண்டு போனது மாதிரிக்கு. இந்த இலையில ஒரு சொரசொரப்புத்தன்மை, அப்புறம் அது மேலே வந்து ரோம வளரிகள், இந்த கொடியோடைய காம்புகளிலையும் இந்த இலையுடைய அடிப்பறத்துலேயும் மேற்புறத்துலேயும் ரோம வளரிகள் இருக்கிறதுனால இது வந்து சொரசொரப்பாக இருக்குது. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய கொடியாக இருக்குது. இங்கேயும் இருக்குது, நம்ம வீட்டில் க்ரோ பேக்லேயும் வச்சுருக்கோம், ஃபென்ஸ்லேயும் இருக்குது. இப்போ வெயில் காலம் இருக்கிறதுனால க்ரோ பேக்கில் கொஞ்சம் வந்து வாட்டமாக இருக்குது. அதனால் நான் இங்கே வந்து காமிக்கிறேன். இது பார்த்தோம் அப்படின்னாக்கா மேலே வந்து முசு முசுன்னு ரோம வளரிகள்லாம் இருக்கிறதுனால முசுமுசுக்கை அப்படின்னு பெயர் காரணம் கொண்டு இருக்கிறது. இதுக்கு வேறு பெயர்கள்லாம் இருக்குது. இரு குரங்கின் கை, முசுமுசுக்கை, அயிலேயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு பயிர்களை கொண்ட தாவரமாக இது இருக்குது. இதனுடைய சிறப்பு அம்சங்களை பற்றி ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்ப்போம். இருமல் சளியை விரட்டவும் மருத்துவ குணமிக்க உணவு தயாரித்து நாம் வந்து இதை சாப்பிடலாம். இந்த இலைகளை வந்து பறித்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அலசிட்டு இதை வந்து அரிசி இருக்குது இல்லையா, அதை தனியாக ஊற வச்சுக்கணும். இந்த இலையை வந்து நம்ம வந்து கழுவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி மாவாக்கி இந்த இலையையும் அரிசி ஊற வைத்த அரிசியையும் மாவாக்கி அடையாக செஞ்சு உப்பு போட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். ரன்னிங் நோஸ், அதாவது மூக்கு ஒழுகுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு காரக்குழம்புல வந்து சூடான இதை வதக்கிட்டு காரக்குழம்பு எப்பவும் நம்ம செய்கிறது மாதிரிக்கு செஞ்சு அதை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னாக்கா நீர் வடிவது குறையும். முசுமுசுக்கை இலையை வந்து மிளகு, மணத்தக்காளி கீரை, நல்லா கவனிச்சிங்க. என்னன்னாக்கா இந்த முசுமுசுக்கை இலை, மிளகு, மணத்தக்காளி கீரை, மல்லித்தழை, கொத்தமல்லி தழை இருக்குல்ல அது, புதினா, கறிவேப்பிலை சேர்த்து துவையலாக தயாரித்து சாப்பிட்டோம்னாக்கா அஜீரணம், அதாவது செரிமானத்தன்மை இல்லாதது, வயிற்றுப்பொருமல் தனியும், இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரிக்கு இந்த இலைகளையும் தூதுவ இலை, அதுவும் வந்து நமக்கு சளியை போக்கக்கூடியது தான். இஞ்சி தனியாக, அதாவது கொத்தமல்லி விதை இருக்கு இல்லையா அது, அருகம்புல், இதையெல்லாம் வந்து சேர்த்து துவையலாக அரைச்சி சாப்பிட்டாக்கா பித்தம் சார்ந்த நோய்கள்லாம் வந்து நீக்கக்கூடியதாக இருக்குது. இந்த முசுமுசுக்கை இலையோட மல்லிக்கீரை, கொண்டக்கடலை, கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து தயாரித்த முசுமுசுக்கை கரலை செடி நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து அருமருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி ரத்தத்தில் உள்ள சர்க்கரையுடைய அளவை கட்டுப்படுத்த இதன் வேதிப்பொருட்கள் உதவுகின்றன. மூச்சுக்குழாய் மற்றும் இந்த நுரையீரல் பகுதியில் ஏற்படும் தொற்றுக்களை அழிக்கும் வல்லமை கொண்டது இக்கீரைக்கு.
பலன் உண்டு. முசுமுசுக்கை இலை பொடி இந்த வந்து கடையில் விற்பாங்க. இல்லை நம்மளே இதை வந்து காய வச்சு பொடியாக செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும்போது நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கிடைக்காத காலகட்டத்தில், இந்த செடி பட்டு போன காலகட்டத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் இல்லைன்னாக்கா நாட்டு மருந்து கடைகளில் இந்த இலை பொடி கிடைக்கிது, வாங்கிக்கிங்க. இந்த முசுமுசுக்கை இலை பொடி, கண்டங்கத்திரி பொடி, திப்பிலி, மிளகு இதையெல்லாம் வந்து பொடியாக இருக்கும். இதை வந்து எடுத்து தேனில் கொண்டு குழச்சி சாப்பிட்டாக்கா இரைப்பு இருமல், அப்படியே சில பேருக்கு வந்து ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு இறைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருமல் போதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருமலுக்கு கப நோய்களை தடுக்கக்கூடியதாகவும் இந்த பொடி வந்து சாப்பிடும்போது நமக்கு வந்து கிடைக்கிது. இதனுடைய வேர் ஆடு தின்னாப்பாலை ஆடு தொடா வேர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய வேர், கிராம்பு இதெல்லாம் வந்து பொடி பண்ணி வெத்தலையில் வச்சு குழச்சி மென்று சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா சுவாசம் வந்து சீராக வரும். மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து இது எளிமையாக வந்து மூச்சு விட முடியும். இந்த கீரையுடைய இலையை கற்பூரவள்ளி, சின்ன வெங்காயம், ஜீரகம் இதெல்லாம் வந்து அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா உடலில் வந்து பலம் வரும். அப்போ மாதத்துல 2 தடவை 3 தடவை நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த மூலிகையை வந்து நம்ம துவையலாக செஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாமே வந்து சளிக்கு கொடுக்கக்கூடியது தான். ஆஸ்துமாவுக்கு மிகவும் நல்லது. அதே மாதிரிக்கு ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கு இந்த கீரை வந்து பயன்படுத்தப்படுகிறது. முகப்பொலிவுக்கு, ஆஸ்துமா, செரிமானம் ஏற்படுதல், உடல் பலவீனம் போக்குதல், தூக்கமின்மை, அதாவது சில பேர் வந்து கொரட்டை விடுவாங்க, அதனால் வந்து தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, இருக்க கொரட்டை விடுறவங்களும் சரி. அப்போ அவங்களுக்கு வந்து இந்த கொரட்டையை நீக்கக்கூடியதாக இந்த மூலிகை வந்து பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக நெஞ்சு சளியை வந்து போக்கக்கூடியதாக இந்த மூலிகை இருக்குது. உங்களுக்கும் வேறு என்ன பயன்கள், அதாவது வேறு எதுக்கெல்லாம் இந்த மூலிகை வந்து பயன்படுத்தப்படுகிறது, உங்கள் ஊரில் வந்து என்ன பேரில் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம்.